யாழில் சகல சபைகளையும் கைப்பற்றுவோம், தேசிய மக்கள் சக்தி. தமிழரசு கட்சியை உடைத்து உருவாகின்றதா புதிய கட்சி, வெளிப்படுத்தும் சி வி கே. யாழில் பெண்களுக்கு எதிரான சுரண்டலுக்கு எதிராக கவன ஈர்ப்பு போராட்டம். கிளிநொச்சி சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை சம்பந்தமாக ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசப்படும் கடற்தொழில் அமைச்சர். வன்னியில் ஏறக்குறைய மூன்று லட்சத்து எழுபதாயிரம் கால்நடைகள் மேய்ச்சல் தரவை இன்மையால் வளர்ப்பாளர்கள் அவதி, ரவிகரன் எம்பி. தையிட்டி விகாரைக்கு எதிராக உருவெடுத்த போராட்டம். வலுப்பெறும் பெண்களின் பாதுகாப்பு, அதிரடி நடவடிக்கைகளில் களமிறங்கும் அரசாங்கம். மன்னாரில் சிறப்பாக இடம்பெற்ற வடக்கு மாகாண இஃப்தார் நிகழ்வு இன்று வடமாகாண ஆளுநர் பங்கேற்பு. தென்னக்கோடின் கீழ் இயங்கிய துணை ராணுவ படை நீதிமன்றில் அம்பலமான தகவல். கச்சத்தீவு திருவிழாவில் எட்டாயிரம் பக்தர்கள் பங்கேற்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தின் சகல உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இன்று நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நாளை காலையில் நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இன்று எங்களுக்கு தெரிகின்றது ஒரு விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உள்ளூராட்சி சபைகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுவும் ஒரு முக்கியமான நிறுவனமாகும். அதாவது தொட்டில் முதல் சுடுகாடு வரைக்கும் செல்லுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும், சிறுவர் பராமரிப்பு நிலையங்களா அல்லது தாய்சேய் நலன் பொது சங்கங்களா அல்லது பெண்கள் அமைப்பா, விளையாட்டு கழகங்களா அல்லது அனைத்தையுமே செய்கின்ற நிறுவனங்களே வேறு எதுவுமல்ல உள்ளூராட்சி சபைகளாகும். அப்போ அந்த சபைகளுக்கு நாங்கள் கேட்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம், அவைகளை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அவைகளிலும் இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த அதிகார துஷ்பிரயோக பிடியிலிருந்து மீட்கின்ற தேவை இருக்கின்றது. அவைகளையும் இதுநாள் வரைக்கும் தான் தோன்றித்தனமான தலைமைத்துவத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக உண்மையான மக்களோடு மக்களோடு செயற்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை நியமித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது இவ்வாறான நிறுவனங்கள் இருக்கின்ற தலைவர்கள் அனைவருமே மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தினார்களே தவிர தாங்களுக்கு தேவையான முறையில் இந்த இந்த நிறுவனங்களை கொண்டு சென்றார்களே தவிர தாங்களுடைய தனிப்பட்ட அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லது தனி நபர்கள் கட்சிகளுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்காகவே இவைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்களே தவிர மக்களுடைய அல்லது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியோ அல்லது அதனுடைய முன்னேற்றத்தையோ அல்லது அந்த முன்னேற்றத்துக்கான நல்ல அடித்தளத்தை இடுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்பது மக்களுடைய குற்றச்சாட்டாகும். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இம்முறை பொதுவாக நாட்டில் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பெரும் தொகையான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான வேலை இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக மக்களிடையே கொண்டு செல்லுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இருக்கின்றோம். அதற்கு நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், இந்த இந்த அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு மாற்றத்தை காணலாம். எங்களுடைய மாவட்டத்திலும் கூட பெரிய ஒரு மாற்றத்தை காண முடியும். அந்த மாற்றத்தை மேலும் வலுவுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்ற பிரதிநிதிகள் எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம் மிக மிக அன்பாகவும் பண்பாகவும் கேட்கின்றோம். அதாவது பலரும் இன்றைக்கு அதாவது என்ன காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு லஞ்சமற்ற, ஊழலற்ற அல்லது ஊழல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய நல்லதொரு அரசாங்கத்தை நாங்கள் கட்டி எழுப்பி வருகின்றோம். அதே போன்று ஒரு வினைத்திறன் மிக்கதான ஒரு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணம் என்பது சகல விதத்திலும் அரசியல் துறையா அல்லது அரசாங்க துறைகளா அல்லது ஏனைய துறைகளா எல்லாமே சிதைந்து சீரழிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள், முக்கிய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் ஒரு துஷ்பிரயோகம் செய்கின்ற நபர்களாகவே இருக்கின்றார்கள். அதனால் இவைகளை வரிசைப்படுத்த வேண்டியிருக்கின்றது, சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த சீர்படுத்துகின்ற வேலைக்கும் மக்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. நாங்கள் நம்புகின்றோம், யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த நிலைமைகள் அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள் என்று, தெரிந்து கொள்வார்கள் என்று. நிச்சயமாக நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்து மூன்றே மூன்று மாதங்கள் ஆகின்றது. ஆனால் எங்களை விமர்சிக்கின்றவர்கள் நாங்கள் இன்னமும் எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள் போன்றுதான் எங்களை விமர்சிக்கின்ற போக்குகள் இருக்கின்றது. அதனால் மக்கள், நான் நினைக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் தெளிவாடைந்திருக்கின்றார்கள், தெளிவான மக்களாக இருக்கின்றார்கள். அந்த தெளிவான மக்கள் நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், நம்புகின்றோம், கடந்த பொது தேர்தலில் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று இந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் முகமாக எங்களுடைய பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற நல்ல புத்திஜீவிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். படித்த இளைஞர் யுவதிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். அதனால் மக்கள் விரும்புகின்ற, யாழ் மாவட்ட மக்கள் விரும்புகின்ற நபர்கள் இன்றைக்கு எங்களுடைய பட்டியலில் உள்ளடக்கப் போகின்றார்கள். அதனால் அவர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்யுமாறு மிக மிக அன்பாக மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழில் இருக்கின்ற பதினேழு சபைகளிலே எத்தனை சபைகளை என்பிபியால் கைப்பற்ற முடியும் என நினைக்கிறீர்கள்?
எல்லா சபைகளையுமே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று என்பதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. ஏன் கேட்டால் இந்த சபைகள் என்பது மிகவும் முக்கியமானது என்ற உள்ளூராட்சி மட்டத்திலான வேலைகள் செய்ய எடுக்க வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகளையும் நல்ல முறையில் கண்காணிக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்ற பதினேழு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கொடிகட்டி பறக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
கடந்த அஹ், காலங்களில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்களை எடுத்து பார்க்கின்ற போது என்பிபியால் அனைத்து சபைகளிலும் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தற்போது பதினேழு சபைகளிலும் யாழில் போட்டியிடுகிறது. இந்த வளர்ச்சியை எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இது எங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல் என்பது மிகவும் சிக்கலான ஒரு காலகட்டத்தில் வந்திருந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதன் பொழுது நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களில் மாத்திரமே போட்டியிட்டு இருந்தோம். இம்முறைக்கும் அதிலிருந்து பெரிய பாய்ச்சலாக பாய்ஞ்சிருக்கின்றோம். அதாவது அன்றைய காலகட்டங்களில் ஐந்து சபைகளுக்கு, அதாவது நான்கு சபைகளுக்கு மாத்திரம் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பதினேழு சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் பெரிய மாற்றம் என்கிட்ட அந்த மாற்றத்தை மக்கள் தந்திருக்கின்றார்கள். யாழ் மாவட்ட மக்கள் எங்களை நம்புகின்றார்கள். அப்போ அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இந்த வளர்ச்சி. அதனால் அந்த நம்பிக்கைக்கு, மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டோம் என்பதை.
வல்லமை சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் என்னும் தொனிப்பொருளில் மக்கள் கவனஈர்ப்பு செயல்வாதம் முன்னெடுக்கப்பட்டது.
யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மகஜர் கையளிப்புடன் நிறைவடைந்தது.
Kilinochchi சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை சம்பந்தமாக ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசப்படும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
மூன்றாவது நாளாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சேவை சந்தை வர்த்தகர்களை சந்தித்த போது குறித்த விடயத்தை தெரிவித்தார்.
பட்டலந்த வதை முகாம் தொடர்பான அறிக்கையை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க மறைத்ததன் காரணமாகவே ரணில் விக்ரமசிங்க பயமின்றி அதனை புறக்கணிப்பதாக முன்னணி சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பட்டலந்த ஆணையத்தின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி முன்னிலை சோசலிச கட்சி நேற்று ஊடக சந்திப்பை நடத்தியது. இதில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், கோட்டாபய ராஜபக்ஷவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் அவருக்கு பிறகு ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க தனது கடந்த கால நடைமுறைகளுக்கு உட்பட்டு செயல்பட்டார். ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அதிகாலையில் காலிமுகத்திடலில் அமைதியான போராட்டக்காரர்களை அவர் மிகவும் தீர்க்கமான முறையில் தாக்கினார். எந்த இராணுவம், எந்த பிரிவு, எந்த காவல் குழு சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தியது என்பது இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை. இதுபோலவே பட்டலந்த விவகாரத்திலும் ரணில் மீது பாரிய குற்றங்கள் காணப்படுகின்றன. குற்றங்களில் தொடர்புடைய அதிகாரிகளையும் அந்த குற்றங்களுக்கு தலைமை தாங்கிய அரசியல் தலைவர்களையும் தன்னையும் செய்த குற்றங்களுக்கு பொறுப்பேற்காத அரசையும் ரணில் பாதுகாத்து வருகின்றார். அதுபோலவே அன்று பட்டலந்த கமிஷன் அறிக்கையை மறைத்து சந்திரிகாவும் ரணிலை பாதுகாத்தார். சந்திரிகா தனது வகுப்பினருக்கான கடமையை செய்ததால் அது ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கை அல்ல என்று ரணில் எந்த பயமும் இல்லாமல் சொல்லி வருகின்றார் என்றார்.
வன்னியில் ஏறக்குறைய முன்னூற்று எழுபதாயிரம் கால்நடைகள் காணப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கான மேய்ச்சல் தரையின்மையால் கால்நடை வளர்ப்பாளர்கள் அவதியுறுவதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிதரன் தெரிவித்துள்ளார்.
எனவே மேய்ச்சல் தரவைக்கான காணிகளை ஒதுக்கி கொடுத்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறும் அவர் இதன்போது வேண்டுகோள் முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு லட்சம் கால்நடைகளும், மன்னார் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கால்நடைகளும், வவுனியா மாவட்டத்தில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கால்நடைகளுமாக வன்னி பகுதியில் மொத்தமாக ஏறக்குறைய மூன்று லட்சத்து எழுபதாயிரம் கால்நடைகள் காணப்படுகின்றன. இவ்வாறு பெருமளவான கால்நடைகள் காணப்படுகின்ற போதும் கால்நடைகளுக்குரிய மேய்ச்சல் தரவை இல்லாத சிக்கலான நிலைமை காணப்படுகின்றது. இதனால் கால்நடைகளை வீதிகளின் இரு மரங்கிலும் மேயவிட வேண்டிய நிலை காணப்படுவதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேய்ச்சல் தரவையின்மையினால் கால்நடை வளர்ப்பாளர்கள் பெருத்த சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். எனவே இந்த சிக்கல் நிலைமைகளை கருத்தில் கொண்டு கால்நடைகளுக்குரிய மேய்ச்சல் தரவை நிலங்களை ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
தமிழரசு கட்சியை உடைக்க சதித்திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
சில ஊடகங்களிலே தமிழரசு கட்சி ஒரு புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் என்றும், அந்த இதிலே பெரிய கல்விமான்கள், இந்தியாவில் இருக்கிற தமிழ் தேசிய தீவிரவாதிகள், புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு புதிய தமிழரசு கட்சியை உருவாக்குவதற்காகவும், அதில் முக்கியமாக தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே இருவரை தவிர ஆறு பேரும் அதுக்கு ஆதரவு என்ற வகையிலேயும் அந்த கட்சியை பிளவுபடுத்துகிற வகையிலே இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. நான் இப்பொழுது அந்த ஆறு எங்களுடைய கட்சியினுடைய அவர்கள் சொல்லப்பட்ட ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே சிலரை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன். அவர்கள் எவர்களுக்குமே இந்த சிந்தனையோ எண்ணமோ கிடையாது. அப்போ இது ஒரு திட்டமிட்டு இலங்கை தமிழ் மக்களிடையே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாரம்பரிய கட்சி, பிழைகள் இருந்தாலும் கூட தேசியத்தை வரித்து கொண்ட ஒரு கட்சியை எப்படியா எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு செய்யப்பட்ட புனையப்பட்ட ஒரு விஷம பிரதரமான ஒரு செய்தி. இது சில ஊடகங்கள், அச்சிட ஊடகங்களோ அல்லது வெப்சைட் என்று சொல்லுகிற இணையதளங்களோ வெளியிடுகின்றன. அவை இது மிகப்பெரிய அபாண்டமான ஒரு செய்தி. பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நான் பேசியிருக்கிறேன். முக்கியமாக எல்லோரும் சொல்லியிருக்கார்கள், அப்படியான எண்ணங்கள் கிடையாது. இன்னும் ஒன்றை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய எழுபத்தஞ்சு வருட வருட வரலாற்றில் இந்த சோரம் போகாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி, ஊழலிலே ஈடுபடாத ஒரு கட்சி. ஊழலில் ஈடுபட்டவர்கள் யார் யார் எல்லாமே எங்களுக்கும் தெரியும். ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வாறு சோரம் போனது கிடையாது. சில நேரம் ரெண்டு பேர் கட்சி மாறி இருப்பார்கள், அது ஒருவர் ரெண்டு பேர் தான். ஆனால் முழுமையாக கட்சிக்கு விசுவாசமாக சோரம் போகாத இப்பொழுதும் இருக்கிற எட்டு உறுப்பினர்களும் அவ்வாறானவர்கள் தான். ஆக அவர்கள் பிரிந்து போய் இன்னொரு கட்சியை உருவாக்குவார்கள். அதுக்கும் தமிழரசு, ஜனநாயக தமிழரசு வந்து பேருந்து இப்போ புதிய தமிழரசு எல்லாருக்குமே தமிழரசு என்றதும் தேவைப்படுது. இவர்களுக்கெல்லாம் தமிழரசு கட்சியை உடைக்கிறவர்களுக்கு தமிழரசு என்ற சொல்லும் தேவைப்படுகிறது, தேசியம் என்று சொல்கிற மாதிரி. ஆனபடியால் இது எங்களோட கட்சியை பாதிக்கிறதுன்றதுக்கு மேலால் தமிழ் மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பலமான வரலாற்று ரீதியான கட்சியை உடைக்கும் முயற்சி அது நிறைவேறாது. இந்த முயற்சியானவர்கள் நீங்கள் எல்லாரும் தெற்கத்திய நிகழ்ச்சி நிரலில் தான் செயல்படுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. தீவிரவாதம் பேசுகிறவர்களை உடைப்பதென்றால் அதிதீவிர தேசியவாதம் பேசுவதுதான் சரியான அரசியல் அணுகுமுறை. அவ்வாறு தான் அவர்கள் செய்கிறார்கள் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இதில் மேலாக என்னை பற்றியும் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் நெடுகவே இவங்கள் சொல்கிறாங்க. நான் துரியப்பான்ற வலது கையா வலது கரம் இடது கரம் என்று சொல்லி இருந்தேன்னு நான் எழுபத்தி அறுபத்தெட்டில் இருந்து எழுபத்தி ரெண்டில் போய் எழுபத்தி ரெண்டில் இருந்து துரையப்பா எழுபத்தஞ்சாம் ஆண்டு இறக்கும் வரையில் நான் மாநகர சபையில் கணக்காளராக தான் இருந்தேன். துரையப்பா செத்த பிறகு ஆணையாளராக வந்தேன். என்னுடைய வரலாற்றில் விடுதலை புலிகள் காலம் எண்பத்தி ரெண்டை நான் சொல்ல போகிறேன். எண்பத்தி ரெண்டில் நான் சுடப்பட்டேன். நான் என்ன சுட்டவரை ஒரு கிழமைக்குள்ளே தண்டனை வழங்கினது எல்லாருக்கும் தெரியும். ஊடகங்களை பார்த்தா தெரியும், யார் செய்தன்னு தெரியும். என்னை சுட்ட ஒப்புழைத்தவனை யார் தண்டனை வழங்கினதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கிழமைக்குள்ளே எண்பத்தெட்டில் போனவரும் அப்படித்தான் அவர் தண்டனை வழங்கினார். எண்பத்தேழில் இடைக்கால நிர்வாகம் என்றாலும் சிவஞானந்தான். தொண்ணூற்றி ஒன்றில் பாராளுமன்ற ஈரோஸ் பாராளுமன்ற சிவஞானந்தான். பிரேமதாசாட கைக்க சொன்னாலும் சிவஞானந்தான். ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி இணைப்பாளரும் சிவஞானந்தான். ரெண்டாயிரத்தி நாலிலே பாராளுமன்ற தேர்தலிலே நம்ம எனக்கு அதில் தொடர்பு இல்லாவிட்டாலும் திரு விநாயகமூர்த்தி அவர்களை வவுனியாவுக்கு வவுனியாவில் போட்டியிட வைத்து யாழ்ப்பாண தொகுதியில் எனக்கு வாய்ப்பளித்ததும் இந்த விடுதலை புலிகள் தான். அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய அறுபத்தாறாவது வயதில், அறுபதுக்கு மேலே சேவை செய்ய முடியும், அறுபத்தாறு வயதில் மாநகர சபைக்கு மீள நியமனம் செய்வித்ததும் இந்த இயக்கம்தான். இந்த விடுதலை புலிகள் தலைவருக்கு, இத்தனையும் செய்த தலைவருக்கு, நான் துரையப்பாவை சுட்ட தலைவருக்கு சிவஞானம் துரையப்பான்ற விலக்கை இடக்கை என்று தெரியாமல் இருந்தேன்னு இந்த மேதாவிகள் சொல்ல வர்றார்களா? இதெல்லாம் என்ன அடுக்குமுறையில் ஏன்னா புதிய இளைய சந்ததி விளங்கிக் கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும், இதை விழுங்கிக் கொள்ளும், தாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கொள்வாருன்னு நினைப்பாக ஒரு ஒரு கட்சியின் பொறுப்பாக இருக்கிறேன் நான் இப்போ. அப்போ இதெல்லாம் வேணுமென்று சிங்கள தேசிய நிகழ்ச்சி நிரலாக செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய நிகழ்வு. அது ஆனபடியால் இப்படியா மற்றது நான் நானோ சுமந்திரனோ பதில் தலைவர் பதில் செயலாளராக இருப்பது ஏதோ புதுசாக ஒன்றும் செய்யலை. இது ஜாப்பு, கட்சியினுடைய ஜாப்பின் அடிப்படையில். அந்த ஜாப்பு தந்த செல்வா காலத்தில் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே இருந்து அமலில் இருக்கிற ஜாப்பின் அடிப்படையில், வார்த்தைக்கு வார்த்தை ஜாப்பின் அடிப்படையில் தான் நான் பதில் தலைவராகவும் சுமந்திரன் பதில் செயலராகவும் இருக்கிறோம். இதில் நம்ம ஏதாவது ஜாப்பை குளறுபடி செய்தோ புதுசாக திருத்தி அமைச்சோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பதவிக்கு வர இல்லை. அப்போ இதெல்லாமே ஒரு விஷமத்தனமான செயல்பாடு. மக்களுக்கு எங்களை பற்றி ஒரு பிழையான ஒரு ஒரு காவிய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக செய்கிற வம்புத்தனமான எழுத்துக்களும் பிரசாரங்களும். அதனபடியாக இதை மக்கள் புரிந்து கொள்ள வேணும். அதுவும் இந்த தேர்தல் காலத்தில் இந்த வேறு வேற்று தலைமை உள்ள கட்சிகளுக்கு ஆக வேலை செய்வதும் அவர்கள் வெல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த வேலையை செய்யலாம். அல்லது எங்களுடைய நாங்களை தமிழரசு கட்சியை மட்டுமே விமர்சிக்கிறார்கள், எங்களை தோற்று விட்டால் தோற்கடித்தா எல்லாம் போயிடும் என்றதுதான். அப்போ தமிழ் தேசியத்தினுடைய என்னதான் சொன்னாலும் தமிழரசு கட்சியை உடைக்க வேண்டும் என்ற நிகழ்ச்சி நிரலில் இது நடக்குது என்பதை மக்கள் புரிஞ்சு கொண்டு.
இராணுவ முகாம்களில் இருந்து தப்பிச் சென்ற இராணுவ வீரர்கள் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த ராணுவ வீரர்கள் கண்டி, கட்டுகஸ்தோட்டை மற்றும் அலவத்துகொடை ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ராணுவ வீரர்கள் கண்டி பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் பணிபுரிந்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார். உத்தியோகபூர்வமற்ற முறையில் இராணுவத்திலிருந்து விலகிய அல்லது பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இராணுவ வீரர்களே குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ கட்டுமானத்துக்கு எதிரான போராட்டமானது தொடர்ந்து இன்றைய தினம் முன்னெடுக்கப்படுகிறது.
குறித்த விகாரையானது மக்களது காணியை அபகரித்து கட்டியுள்ள நிலையில் காணி உரிமையாளர்களாலும் பொதுமக்களாலும் அரசியல் பிரதிநிதிகளாலும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை வழக்கம். இதன்படி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், அக்கட்சியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ், பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன் ஐங்கரநேசன், காணியின் உரிமையாளர்கள், பொதுமக்கள் என்று பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் பெண்களை பாதுகாப்பதற்கும் பணியிடங்களில் வன்முறை மற்றும் துன்புறுத்தலை ஒழிப்பதற்கும் சட்டங்களை வலுப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தொழிற்பதி அமைச்சர் மஹிந்த ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு பேசிய துணை அமைச்சர் ஜெயசிங்க, வேலையுலகில் வன்முறை மற்றும் துன்புறுத்தலை ஒழிப்பதற்கான சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் மாநாடு நூற்று தொன்னூரை அரசாங்கம் அங்கீகரிக்க விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை இன்னும் இந்த மாநாட்டுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றாலும் மாநாட்டுக்கு ஒப்புதல் அளிப்பது குறித்து ஆராய்ந்து தொடர்புடைய சட்டங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். அதோடு தாங்கள் இதனை ஒரு சட்டமாக அறிமுகப்படுத்துவதாகவும் பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகவும் பெண்கள் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான மன அல்லது உடல் ரீதியான துஷ்பிரயோகங்களை தடுப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பணியில் இருந்தபோது பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளான சம்பவம் குறித்து பதிலளிக்கும் விதமாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டலுவல்கள் அலகு ஏற்பாடு செய்த வடக்கு மாகாண இப்தார் நிகழ்வு நேற்று புதன்கிழமை மாலை மன்னார் எருக்கலம்பிட்டி மகளிர் கல்லூரியில் இடம்பெற்றது.
தலைவர்களின் பங்கு பற்றுதலுடன் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் மற்றும் மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். மேலும் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர், மன்னார் மடுவலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் மன்னார் பிரதேச செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகின் பிரதிப்பணிப்பாளர் திருமதி லாகினி நிருபராஜ் குறித்த நிகழ்வுகளுக்கான திட்டமிடல் மேற்பார்வைகளை முன்னெடுத்ததோடு மன்னார் எருக்கலம்பிட்டி மகளிர் கல்லூரி சமூகத்தினர் ஒழுங்கமைப்புகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தனது தனிப்பட்ட மோதல்களை தீர்ப்பதற்காக போலீசாரை துணை இராணுவ படையாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னகோன் தனது கைது நடவடிக்கையை நிறுத்த கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான விசாரணை நேற்று விசாரணைக்கு வந்தபோது மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் மேற்கண்ட தகவலை தெரிவித்தார். தேசபந்து தென்னகோன் தனது அதிகாரத்தின் கீழுள்ள காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி வெலிகமவில் உள்ள ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்த அவர் திட்டமிட்டார். ஒரு காவல்துறை சார்ஜன் மரணத்துக்கு வழிவகுத்த இந்த சம்பவம் தென்னகோனுக்கும் ஹோட்டல் உரிமையாளருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது என்றும் பீரிஸ் மேலும் தெரிவித்தார்.
கிராம உத்தியோகத்தர்களும் பல்வேறு சமயங்களில் விபத்துக்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ள நிலையில் தமக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு கோரி இன்று தொழில் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கம் தெரிவித்துள்ளது.
தமது சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களால் இந்த தொழில்சார் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் ஏனைய சங்கங்களின் பிரதிநிதிகளும் இதற்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் நெவில் விஜயரத்னோ தெரிவித்துள்ளார். கிராம உத்தியோகத்தர்களில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் பெண்கள் எனவும் பெரும்பாலான கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது மக்கள் நடமாட்டம் இல்லாத பிரதேசங்களில் அமைந்துள்ளதாகவும் கூறினார். இதன் காரணமாக பெண் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்புக்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு கேட்டுக்கொண்ட அவர், இன்றைய தினம் முதல் இரவு நேர அனர்த்தங்கள், உயிரிழப்புகள் உட்பட சகல கடமைகளில் இருந்தும் விலகிக் கொள்வதாக தெரிவித்தார். நாளை முதல் வாரத்துக்கு ஒரு முறை அலுவலகத்தில் தங்கும் மூன்று நாட்களிலும் காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மட்டுமே அலுவலகத்தில் தங்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே முறைப்படி காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை அலுவலகத்தில் இருக்க வேண்டும் என்றும், ஆனால் மாலையில் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் உள்ள அலுவலகங்களில் இருந்து தங்கள் வீடுகளுக்கு செல்லும் பெண் அதிகாரிகள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் அவர் கூறினார். தனிமைப்படுத்தப்பட்ட அலுவலகங்களில் பணிபுரியும் பெண் உத்தியோகத்தர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் நெவில் விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
இம்முறை கச்சதீவு உற்சவத்தில் இலங்கை மற்றும் இந்திய நாடுகளில் இருந்து எண்ணாயிரம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெற இருக்கின்ற கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய பெரும் திருவிழா தொடர்பான அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தினுடைய ஒருங்கிணைப்பிலே யாழ்ப்பாணம் ஆயர் இல்லம், இலங்கை கடற்படை மற்றும் இந்திய துணைத்தூதரகம் ஏனைய திணைக்களங்களோடு இணைந்து நெடுந்தீவு பிரதேச செயலகம் உட்பட ஏனைய திணைக்களங்களோடு இணைந்து அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கான போக்குவரத்து ஒழுங்குகள் முழுமையாக கடற்படையினுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய போக்குவரத்து நடைமுறைகளோடு ஒன்றிணைந்ததாக கடற்பயண ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னதாக யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலிருந்து பொதுமக்கள் செல்வதற்குரிய போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாளை காலை நான்கு மணியிலிருந்து நண்பகல் பன்னிரண்டு மணி வரைக்குமான பஸ் போக்குவரத்து இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபையினுடைய தனியார் போக்குவரத்துக்களுடைய பஸ் சேவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் குறிகட்டுவானை வந்தடைந்தவுடன் அங்கு வேலணை பிரதேச செயலகத்தினுடைய மேற்பார்வையின் கீழே கச்சதீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிகட்டுவானிலிருந்து ஒரு பயணிக்கான ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி முந்நூறு ரூபாவும், அதே வழியிலே நெடுந்தீவிலிருந்து செல்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாவுமாக கட்டணம் தீர் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. குறிப்பாக அங்கு எண்ணாயிரம் பக்தர்கள் இலங்கை இலிருந்து கிட்டத்தட்ட நான்காயிரம் பேரும் இந்தியாவிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு பக்தர்களும் அங்கே ஒன்று கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இம்முறை இரண்டு நாடுகளிலுமிருந்து இந்த பக்தர்கள் கூடுகின்ற காரணத்தினாலே அங்கு பல்வேறுபட்ட நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட போகின்ற ஏற்பட இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய வகையிலே அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அங்கு தங்குபவர்களுக்கு இரவு உணவு பதினான்காம் தேதி இரவு உணவு வழங்கப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே கலந்து கொள்கின்ற அனைவருக்கும் பதினைந்தாம் தேதி காலை உணவும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு எந்த விதமான சமையல் செயற்பாடுகளையும் தீ அபாயம் காரணமாக மேற்கொள்ளப்பட முடியாத நிலைமை நாங்கள் அவர்களுக்கு எல்லோருக்கும் அறிவித்திருக்கின்றோம். மேலதிகமான உணவுப் பொருட்கள் தேவைப்படுபவர்கள் சமைத்த உணவுப் பொருட்களை, பொது செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை இந்தியாவில் இருந்தாலும் சரி இலங்கையில் இருந்தாலும் சரி அதனை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அறிவுறுத்தலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை விட யாழ்ப்பாணம் தவிர இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களிலே இருந்து கச்சதீவை நோக்கி வருகின்றவர்கள் அண்மையில் உள்ள கடற்படை முகாம்களிலே தங்களுடைய பேர் விவரங்களை பதிவு செய்வதன் பின்னர் தங்களுடைய புறப்பாட்டை மேற்கொள்ளுமாறும்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.